இப்போ இந்த பாக்டீரியா வைரஸ் இதெல்லாம் கொல்றோமே, பல்லு விளக்குனா 10,000 பாக்டீரியா சாகுது, சாகட்டும். பாக்டீரியா வைரஸ் எல்லாம் நம்ம கொலை பண்ண முடியுமா? ஒரு வைரஸை கொல்ல முடியுமா? கொலை பண்ணுறதா கொரோனாவை பார்த்தோன்னே கொண்டிருக்கலாமே. இதெல்லாம் மீண்டும் மீண்டும் அப்படியே உயிர் திரள்கள் அப்படியே பிறந்து பிறந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு உயிரினத்துக்குள்ளே போனோன்னு உயிர் வந்துடும் இந்த வைரஸ்க்கு. மறுபடியும் தூக்கி போட்டிங்கன்னா வெறும் பார்ட்டிக்கல், உயிரற்ற பொருளாயிரும். ஒரு பாக்டீரியா அப்படி தான், ஃபங்கஸ் அப்படி தான். ஸோ நம்ம ஆன்மீகமாக சில விஷயங்களை சொல்கிறோம். ஆன்மீகம்னா என்ன விஷயம் சொல்கிறோம் அப்படின்னா, உணர்வு பூர்வமாக சில விஷயம் சொல்கிறோம். இங்கே கொண்டாந்து அறிவை செலுத்தக்கூடாது. எப்படின்னா, கோவிலுக்கு போய் ஒருத்தர் நல்லா மனமுருகி இறைவா காப்பாத்துப்பா அப்படின்னு வேண்டிகிட்டு இருக்கார், அழுது வேண்டிகிட்டு இருக்கார். அவர்கிட்ட போய் அறிவு கெட்டவனே, இந்த கல் எங்கள் வீட்டுக்கிட்ட கடந்ததுடா, நான் தாண்டா கொஞ்சம் அதை பார்த்து ஏன்டா அப்படி, இது என்ன முட்டாள்தனமான ஒப்பீடு. ஒரு உயிரை அழுகுது, அங்கே இறக்க வரணும், அந்த உயிரை கொலை செய்யாத, அன்பு செலுத்து. ஒரு ஆடு ஒருத்தன் வளர்த்துறான்னா அவன் தன்னுடைய குழந்தைய பேரை வச்சு ஆட்டை வளர்த்துவாங்க. குழந்தைங்கள போய் கேளுங்க, அந்த ஆட்டை வெட்டுறதுன்னா அந்த குழந்தை விட்டுருமா? இப்போ அந்த குழந்தை ஏன் வருத்தப்படுது, ஏன் அழுகுது? இதுவும் ஒரு கனெக்டிவிட்டி. அது என்ன கனெக்டிவிட்டி? அன்புங்கிற கனெக்டிவிட்டி. அந்த அன்பு இருக்குது, குழந்தை அப்படி பார்க்குது, அப்படி வளருது. அதையே வெட்டி சாப்பிடும்போது அந்த அன்பு இல்லாமல் போயிருச்சுன்னா நாளைக்கு இவனுக்கு எப்படி இன்னொரு உயிர் கஷ்டப்படுறப்ப அன்பு வரும்? கடின சத்தனாக மாறிடுவான், இரக்கம் வராது, தயவு வராது. அதனால தான் என்ன சொன்னார், உயிர் கொலை செய்யாதீர்கள். காரணம் இல்லாமலாம் சொல்லலை, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்குது. அப்போ எனக்குள்ள அன்பு வரணும், இரக்கம் வரணுங்கிறதுக்காக தான் நான் அன்னதானமே போடுறேன். அப்போ நான் உணவு சாப்பிடும்போது ஒரு உயிரை கொன்று தன் ஊன் பெருக்க பிரிதொரு ஊன் உண்பான் எங்க நம்ம ஆளும் அருள். திருவள்ளுவர். எல்லாரும் பைத்தியக்காரனாக போயிடுறாரு இந்த உலகத்தில். திருவள்ளுவரையும் ஏற்றுக்க மாட்டான், யாரையும் ஏற்றுக்க மாட்டான். அவர் ஏன் அப்புறம் புலால் உண்ணாமை ஊன் உண்ணக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறாரு? அது ஒரு ஒழுங்கு, ஒரு ஒழுக்கம். உங்களால் முடிஞ்சால் கடைபிடிங்க, முடியலையா பக்குவம் வரப்போ கடைபிடிப்பீங்க. அதுக்காக புலால் உண்பவர்கள் அயோக்கியர்கள், சைவ உணவு உண்பவர்களை நல்லவர்கள் அப்படியும் கிடையாது. நான் திரும்ப திரும்ப அன்பைத்தான் வலியுறுத்தினே தவிர, அந்த அன்பை வலியுறுத்தும் போது இந்த பேராமீட்டர்ஸ்லாம் வருது. அப்போ இதில் அன்பாக இருக்கக்கூடிய ஒருவன் எப்படி உயிர்கொலை பண்ணுவான்? அவனால் அப்படி எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்போ எனக்கு ஒன்றுமே ஆகலை, எனக்கு ஒன்றுமே பதபதப்பு வரல, படபடப்பு வரல, என்னால் அதை வெட்டி சாப்பிட முடியுதுன்னா அது எப்படி உண்மையான அன்பாக இருக்க முடியும்? இதைத்தான் வள்ளல் பெருமானார் கை வச்சார். அப்போ சமய மதங்கள் எல்லாம் பல பிரச்சனைகள் வருது. அது எப்படி பாரம்பரியமாக எங்கள் ஆத்தாவுக்கு நான் ஆடு வெட்டி கோழி வெட்டி நாங்கள் சாராயம் வச்சு படைச்சிட்ருக்குறோம், அது அவங்களுக்கு அவங்க பிரச்சனை, சாராய பிரச்சனை. இவருக்கு என்ன தெரியும் பாவம்? இல்லை இல்லை அன்பு ஒழுக்கம், ஏ அவனை வெட்டுறா, ஆட்டை வெட்டாதரா, பிடிச்சி அவனை வெட்டுறா அப்படிங்கிட்ட பேசுகிறோன்ட்டு போய் இவர் ஜீவகாருண்யம் பேசியிருக்கலாம்ல, எல்லா கறி கடைக்கும் போய் நின்று vallalar தடுத்துருக்கலாம்ல, ஏன் தடுக்கலை?
ஏன் தடுக்கலை? உலகியலில் அவனவன் செய்த பாவ புண்ணியங்கள் அவனவனையே போய் சேரும், அது ஆண்டவனே ஆயினும் அவனுக்கே போய் சேரும்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அப்போ என்ன பண்ண முடியாது, நாம் போய் அவனை காப்பாற்ற முடியாது. அவருக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அதனால தான் கூட அத்தனை பேர் இருந்தாலும் ஒருத்தர் கூட அவர் என்ன பண்ணல, ஜாமீன் போட்டு கூட்டிகிட்டு போகல. நான் vallalar, செங்கோல் ஆட்சி செலுத்துகிறேன், எனக்காக இந்த 4 பேரை மட்டும் ரொம்ப காலமாக என்னை நம்பிவிட்டார்கள், கூட்டிகிட்டு போகிறேன்னு கூட்டிகிட்டு போகல, கூட்டிகிட்டு போக முடியாதுன்ட்டார். அவரவர் பக்குவம் வர வேண்டும், பக்குவத்துக்கான முயற்சி செய்யுங்க, தயவு பண்ணுங்க, ஜீவகாருண்யம் பண்ணுங்க, இரக்கமாக இருங்க, இதைத்தான் சொன்னார்.